Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் 1 Corinthians 6ஆம் அதிகாரம் 18-19 வசனங்கள். வேசித்தனத்திற்கு விலகி ஓடுங்கள். மனுஷன் செய்கிற எந்த பாவமும் சரீரத்திற்கு புறம்பாயிருக்கும். வேசித்தனம் செய்கிறவனோ தன் சுய சரீரத்திற்கு விரோதமாய் பாவம் செய்கிறான். உங்கள் சரீரமானது நீங்கள் தேவனாலே பெற்றும் உங்களில் தங்கியும் இருக்கிற பரிசுத்த ஆவியினுடைய ஆலயமாயிருக்கிறதென்றும் நீங்கள் உங்களுடையவர்கள் அல்லவென்றும் அறியீர்களா? ஆமென், அல்லேலூயா. பாருங்க, வேசித்தனத்திற்கு விலகி ஓடுங்கள். மனுஷன் செய்கிற எந்த பாவமும் சரீரத்திற்கு புறம்பாயிருக்கும். வேசித்தனம் செய்கிறவனோ தன் சுய சரீரத்துக்கு விரோதமாய் பாவம் செய்கிறான். இந்த வசனம் ஆவியானவர் ஏவுதலின்படி அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்துக்கு எழுதின நிருபத்திலே எழுதியிருக்கிறார். இந்த கொரிந்து பட்டணம் ஒரு பேர் போன பட்டணம், பயங்கர பணப்புழக்கம் உள்ள இடம். அது வந்து ஒரு இப்போ கொரிந்து துறைமுகம் வந்து களைகட்டும் எப்போவுமே. அது வந்து ஒரு மத்திய தரைக்கடல் பகுதியில் இருக்குது. அப்போ எல்லாம் இந்த கிழக்குலேருந்து மேற்குலேருந்து வரவங்கெல்லாம் அங்கே தான் 2 மாதம் 3 மாதம் வந்து கப்பலில் நங்கூரம் போட்டு டேரா பண்ணி அங்கே ஹோட்டல்லெல்லாம் ரூம் எடுத்து அவங்க தங்கி இருந்து அதுக்கப்புறம் அவங்க பயணத்தை தொடருவாங்க. அப்படி இருக்கும்போது அந்த ஏரியா பயங்கர பிஸியாக இருக்கும். ஃபாரின் கரன்சியெல்லாம் புழக்கமாக இருக்கும். அப்போ எல்லாம் அந்தளவுக்கு படித்தவர்கள்னு சொல்ல முடியாது, ஆனால் பயங்கர பணக்காரவங்க, எல்லாம் காசு புழக்கம் அதிகமாக இருக்கும். ஆனால் எங்கே காசு பணம் அதிகமாக இருக்கோ அங்கே பாவமும் அதிகமாக பெருகி இருக்குது. அப்போ பார்த்தா விபச்சார வேசித்தனத்திற்கு நிறையா அந்த இடம் வந்து ரெட் லைட் ஏரியாவுக்கு பேர் போன இடமா இருந்தது. அப்போ பாருங்கள், எல்லாம் அந்த ஃபாரினர்ஸ் வந்து தங்கி அப்போ அவங்கள வந்து அங்கே எல்லாம் அது ஒரு காமனாகவே பாவம் செய்கிறதுக்கு நிறையா அந்த இடத்துல அவ்வளவா பாவம் பெருகி இருந்தது. அவங்க வந்து அது எந்த அளவுக்கு அது பரிசுத்த குலைச்சல்னு அவங்களுக்கு தாட்டுக்கே வராது. இன்னும் கணவர் அப்பாவுடைய மனைவியாக இருக்கிறவங்க, அது 2-3 மனைவியாக இருந்தால் அவங்களுடைய பிள்ளையும் இது இணைந்து பரிசுத்த குலைச்சலாகிற காரியம் அநேகம் நடக்கும். அப்போ அது வந்து அவங்களுக்கு சர்வசாதாரணமாக இருக்கும். இது பாவனே அவங்களுக்கு தெரியாது. அப்போ அப்படிப்பட்ட இடத்துல அப்போஸ்தலனாகிய பவுல் போய் ஊழியம் செய்யும்போது அவங்களுக்கு எழுதின நிருபத்தில் தான் இந்த வேசித்தனம், இந்த சரீரத்தை நீங்கள் இவ்வளோ பரிசுத்த குலைச்சலாக இருக்கிறீங்க, இந்த சரீரம் யாருக்கு சொந்தம் தெரியுமா? இது ஆண்டவருக்கு சொந்தம், இதை எவ்வளோ பரிசுத்தமாக காத்துக்கணும் அப்படின்னு சொல்லி இதை பற்றி ஆழமான சத்தியத்தை விளக்குகிறார்.
பாருங்க, இதன் மூலமாக ஆண்டவர் உங்களோடும் என்னோடும் பேசுவது என்னவென்றால், நம்மளோட சரீரம் நமக்கு சொந்தமானது என்று நாம் உரிமை பாராட்டவே முடியாது. இது தேவனுக்குரிய சரீரம். நாம் அந்த சரீரத்திலே நமக்கு ஜீவனை கொடுத்திருக்கிறார். அவருக்கென்று ஓடி உழைப்பதற்கு நமக்கு பலனை தந்திருக்கிறார். அதுதான் நாம். ஆனால் நம்மளுடைய சுய விருப்பத்திற்கு இந்த சரீரத்தை எடுத்து பயன்படுத்த முடியாது. பாருங்க, வேசித்தனத்திற்கு விலகி ஓடுங்கள். நமக்கு பாவம்னு என்னென்ன நம்மளே தற்பரிசோதனை நம்ம பண்ணி பார்ப்போம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளே, நம்மளை நாமே ஆராய்ந்து பார்த்தால் நாம் நியாயம் தீர்க்கப்படும். அப்போ வேதத்தில் திட்டமாக சொல்லியிருக்கிறது, நம்மளை நாமே சுய பரிசோதனை பண்ணி பார்க்க வேண்டும். நம்முடைய சரீரத்தை எந்த விதத்தில் அது நாம் பரிசுத்த குலைச்சலாக்கணுமா, இல்லை பாவ காரியங்களுக்கு நாம் ஈடுபடுத்தினோமா, நம்மளை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். நாம் சரீரத்தின் மூலமாக சொல்லுகிற பேசுகிற வார்த்தை மூலமாக, கேட்கிற செய்திகள் மூலமாக, பார்க்கிற பார்வை மூலமாக நாம் எந்த விதத்தில் ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்களில் நாம் இந்த சரீரத்தை பரிசுத்த குலைச்சலாக்குகிறோம். நம்மளை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். வேசித்தனத்திற்கு விலகி ஓடுங்கள், பாவத்திற்கு விலகி ஓடுங்கள் என்று ஆண்டவர் திட்டமாக சொல்லுகிறார். இன்னும் மனுஷன் செய்கிற எந்த பாவமும் சரீரத்திற்கு புறம்பாக இருக்கும். மனுஷன் செய்கிற எந்த பாவமும் அந்த சரீரத்துக்கு புறம்பாக இருக்கிற பாவங்கள் இருக்குது, சரீரத்துக்கு ஈடுபடுத்தி பாவங்களும் இருக்குது. அப்போ சரீரத்துக்கு மனுஷன் செய்கிற எந்த பாவமும் சரீரத்துக்கு புறம்பாக தான் இருக்குது. சிந்தனைகளில், செயல்பாடுகளில், வேறு காரியங்களில், மற்றவங்க பற்றி குறை சொல்கிறது, குற்றப்படுத்துறது, இப்படி சரீரத்துக்கு புறம்பான காரியங்கள் அநேகம் இருக்கும். ஆனால் சரீரத்திற்கு பாருங்கள், வேசித்தனம் செய்கிறவனோ, ஆனால் வேசித்தனம் செய்கிறவனோ தன் சுய சரீரத்திற்கு விரோதமாய் பாவம் செய்கிறான். வேசித்தனம் செய்கிறான், தன்னுடைய சுய சரீரத்துக்கு விரோதமாக பாவம் செய்கிறான். அவன் அந்த சரீரத்தையே கரைப்படுத்துகிறான், அந்த பரிசுத்த குலைச்சலாக்குகிறான். பாருங்க, அப்ப உங்கள் சரீரமானது நீங்கள் தேவனாலே பெற்றும் உங்களில் தங்கியும் இருக்கிற பரிசுத்த ஆவியினுடைய ஆலயமாயிருக்கிறதென்றும் நீங்கள் உங்களுடையவர்கள் அல்லவென்றும் அறியீர்களா என்று திட்டமாக ஆண்டவர் பேசி கொண்டிருக்கிறார். உங்கள் சரீரமானது நீங்கள் தேவனாலே பெற்றும் உங்களில் தங்கியும் இருக்கிற பரிசுத்த ஆவியானுடைய ஆலயம். அப்போ ஆவியானவர், நாம் ஆண்டவர் நம்மளை நம்ம அண்டையில் ஆண்டவர் தன்னை வெளிப்படுத்துகிறார். நாம் ஆண்டவருக்கு நம்மளை முழுவதுமாக அர்ப்பணிக்கிறோம். கிறிஸ்து நமக்குள்ளே வாசம் செய்ய ஆரம்பித்து விடுகிறார். பரிசுத்த ஆவியானவர் தங்குகிற ஆலயமாக நம்முடைய சரீரம் மாற்றப்படுகிறது. அப்போ இந்த சரீரம் பரிசுத்த ஆவியானவர் தங்குகிற ஆலயமாக இருக்கிறது. அதோடு அது மட்டுமல்ல, நீங்கள் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களோடும் என்னோடும் ஆண்டவர் பேசிக்கொண்டிருக்கிறார். நீங்கள் உங்களுடையவர்கள் அல்லவென்றும் அறியீர்களா? நாம் நம்மளுடையவர்களே அல்ல. நாம் என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்துக்கு நம் இருதயத்தில் ஆண்டவருக்கு நாம் நம்மளையே நாம் ஏற்றுக்கொண்டோமோ, இருதயத்தில் ஏற்றுக்கொண்டோமோ, நாம் ஆண்டவர் இரத்தத்தினாலே கழுவப்பட்டு அவருடைய பிள்ளையாய் மாற்றப்பட்டிருக்கிறோம். ஆண்டவர் நம்மண்டையில் தங்க ஆரம்பித்து விடுகிறார். நாம் என்று ஆண்டவருக்கு முழுவதுமாக நம்மளை அர்ப்பணித்தோமோ, நாம் என்றோ சிலுவையில் அறையப்பட்டாயிற்று, நாம் மரித்தாகிவிட்டது. இனி நாம் அல்ல, இனி நான் அல்ல, எனக்குள் கிறிஸ்துவே வாழ்கிறார். நாம் நம்மளுடையவர்கள் அல்ல, நம்முடைய சரீரம் நம்முடையது அல்ல. இது கிறிஸ்துவோடு நாம் அவர் எப்படி மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தாரோ அவரோடு நாம் எழுப்பப்பட்டிருக்கிறோம். நாம் புது சிருஷ்டியாக இருக்கிறோம். நாம் மகிமையின் சரீரத்துக்குள்ளே அவருடைய மகிமையின் சரீரத்தை போல நமக்கும் அப்படி ஒரு கிறிஸ்துவின் சரீரமாக மாற்றப்பட்டிருக்கிறோம். நாம் நம்மளுடையவர்கள் அல்ல. நாம் நம்மளுடைய சரீரம் உரிமை பாராட்டுவதற்கு எந்த அதிகாரமும் கொடுக்கப்படவில்லை. அப்போ இந்த நாம் நம்மளை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். இந்த சரீரத்தை நாம் எப்படி பாதுகாத்துக் கொள்கிறோம், எப்படி பரிசுத்தமாய் நாம் காத்துக்கொள்கிறோம். ஆண்டவர் பரிசுத்தராக இருப்பது போல நம்மளையும் பரிசுத்தத்துக்கண்டே அழைத்திருக்கிறார். நாம் நம்மளை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். நம்மளை முழுவதுமாக ஆண்டவரிடம் ஒப்பு கொடுப்போம். நம்மளோட ஆவி, ஆத்துமா, சரீரம் முழுவதும் ஆண்டவருக்கு சொந்தம். இந்த சரீரம் ஆண்டவர் மிகவும் நேசிக்கிறார். மண்ணிலிருந்து அவருடைய கரத்தினாலே நம்மளை உருவாக்கி வணைந்து அவருடைய ஜீவசுவாசத்தை நமக்கு கொடுத்து ஜீவாத்துமாக மாற்றி வைத்திருக்கிறார். இந்த சரீரம் ஆண்டவர் மிகவும் நேசிக்கிறார். இந்த சரீரம் நாம் உயிர்ப்பிக்க வேண்டிய சரீரமாக மாற்றப்பட வேண்டும். நாம் ஆண்டவருக்கு, நாம் ஒரு காலத்தில் ஆண்டவர் அறியாது இருந்தோம், பாவ வழியில் இருந்தோம், ஆண்டவரை அறியாது விக்கிரக வழிபாடுகளில் அப்படி பல விதத்தில் ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்கள் இருந்த நம்மளை தேடி வந்து ஆண்டவர் தன்னை வெளிப்படுத்தி நாம் ஆண்டவருக்கு முழுவதுமாக அர்ப்பணித்து அவர் இரத்தத்தினாலே கழுவி சுத்திகரிக்கப்பட்டு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்குள்ளே வாசம் செய்ய ஆரம்பித்து விடுகிறார். பரிசுத்தர் நமக்குள்ளே தங்கியிருக்கிறார். நாம் அவருடைய பிள்ளையாய் இருக்கிறோம். நாம் அந்த பழைய பழையவைகள் எல்லாம் களைந்து போட்டு புதிதாக புதிதாக புது சரீரமாக, கிறிஸ்துவின் சரீரமாக, இனி நான் அல்ல, எனக்குள் கிறிஸ்துவே வாழ்கிறார் என்று சொல்லும்படியாக, அல்லேலூயா. நாம் அப்படிப்பட்ட ஒரு நாம் உணர்வோடு நாம் இந்த வாழ்க்கை பயணத்திலே நாம் பயணிக்க வேண்டும். ஆண்டவர் அதை தான் எதிர்பார்க்கிறார். உங்களை நீங்களே உங்களுடையவர்கள் அல்ல. உங்களுடைய நாம் என்னுடையது சுய பெருமை, அகந்தை, மேட்டுமை எல்லாத்தையும் எடுத்து போட்டு நான் அல்ல ஆண்டவரே, எனக்குள் நீரே வாழ்கிறீர் ஆண்டவரே கிறிஸ்துவே, நான் உம்மை வெளிப்படுத்தணும். என்கிட்ட பேசுகிறவங்க பழகுறவங்க கிறிஸ்துவின் அன்பை நான் வெளிப்படுத்துகிறவர்களாக இருக்க வேண்டும். ஆண்டவரே, என்னை முழுவதுமாக அர்ப்பணிக்கிறேன்ப்பா. எத்தனை தடவை ஆண்டவரே அப்பா இதற்கு விரோதமாக நான் அநேக தரம் விழுந்து போயிருக்கேன் ஆண்டவரே. அப்பா கிறிஸ்துவை வெளிப்படுத்த தவறி இருக்கிறோம் ஆண்டவரே. அப்பா அந்த சரீரம் ஆண்டவரே, அப்பா சரீரத்தில் ஆண்டவரே அப்பா பாவ காரியங்களுக்கு இடம் கொடுத்தோம் என்றால் ஆண்டவரே ஒரு விஷயம் ரத்தத்தினாலே கழுவி சுத்திகரிங்க அப்பா, பரிசுத்தப்படுத்துங்க.
ஆண்டவரே, நீர் பரிசுத்தர் இருப்பது போல எங்களை பரிசுத்தத்துக்கென்று அழைத்திருக்கிறீர். ஆண்டவரே, இந்த வசனத்தின் மூலம் எங்களோடு நீர் இடைப்பட்டீர் ஆண்டவரே, நன்றி தகப்பனே என்று சொல்லி நாம் ஒரு அர்ப்பணிப்போடு ஆண்டவர் நோக்கி பார்த்து ஜெபம் செய்வோம். ஒரு புதிய வருஷத்துக்குள் நம்ம நடத்தி கொண்டு வந்திருக்க தேவனுக்கு நன்றி செலுத்தி ஆண்டவர் நோக்கி பார்த்து நாம் ஜெபம் செய்வோம். அல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம் ஆண்டவரே. துதிகள் மத்தியில் வாசம் செய்கிறவரையுமே நன்றியோடு துதிக்கிறோம். அல்பா உமைகமானவரையும் துதிக்கிறோம். சர்வ சிருஷ்டிகரே வியாபிகரேயும் துதிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. இந்த 2026வது வருஷத்தின் ஆண்டவரே அப்பா ஜனவரி மாதமாகிய முதல் மாதத்தின் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே 3ஆம் தேதியை காண கிருபை செய்த தேவனே உமக்கு கொடான கொடி ஸ்தோத்திரம் ஐயா. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே நன்றி தகப்பனே. ஆண்டவரே அப்பா வேத வசனத்தின் மூலம் எங்களோடு நீர் இடைப்பட்டு கொண்டிருக்கிறீர். நன்றி தகப்பனே. நீர் பரிசுத்தராக இருப்பது போல எங்களை பரிசுத்தத்துக்கண்டு அழைத்திருக்கிற ஆண்டவரே, அதை உணர்ந்தவர்களாக ஆண்டவரே அப்பா உமக்கு பிரியமானபடி செய்ய உம்முடைய வழிகள் நடக்க ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே எங்களை பலப்படுத்தி சீர்படுத்தி நீங்கள் நடத்துகிறது கிருபைக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவர். உணர்வுள்ள இருதயத்தை தருகிறதுக்காய் ஸ்தோத்திரம். எங்கள் சரீரத்தை நாங்கள் உரிமை பாராட்டுறதுக்கு ஒன்றுமே இல்லை ஆண்டவரே, இது உம்முடைய சரீரம் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம். கிறிஸ்து நீர் எங்களுக்குள்ளே வாழ்கிறீர். பரிசுத்தாவினரே எங்கள் ஆண்டவரே அப்பா எங்கள் சரீரம் உம்முடைய ஆலயமாக இருக்கிறது ஆண்டவரே. அந்த உணர்வோடு ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே நாங்கள் ஆண்டவரே எங்களுடைய சிந்தைகள், பார்வைகள், பேச்சுக்கள், செயல்பாடுகள் எல்லாம் ஆண்டவரே கிறிஸ்துவை உம்மை வெளிப்படுத்தும்படியாக ஆண்டவரே அப்பா எங்களுக்குள் இருக்கிற கிறிஸ்துவை நாங்கள் வெளிப்படுத்தும்படியாக ஆண்டவரே எங்களுடைய ஆண்டவரே நடக்கைகள் செயல்பாடுகள் எல்லாம் அப்படியாக மாற்றப்பட கிருபை செய்ய முடியாது ஜெபிக்கிறோம் ஆண்டவரே அப்பா. இதற்கு எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி தகப்பன், இந்த வசனத்தை மூலம் எங்களோடு நீர் பேசினீர், இடைப்பட்டு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா. எங்கள் சுயமெல்லாம் சாம்பலாய் மாறட்டும் ஆண்டவரே அப்பா. எந்த ஒரு மாமிசத்து கிரியைகளும் எங்களுடைய அப்பா சிந்தைகள் செயல்பாடுகளும் செயல்படக்கூடாது ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே. ஆண்டவரே கல்வாரி அன்பை நாங்கள் ஒவ்வொரு வெளிப்படுத்த கிருபை பாராட்டும்படியாய் ஜெபிக்கிறோம். நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. இந்த வசனத்தின் மூலம் ஆண்டவரே இந்த நாளில் எங்களோடு நீர் இடைப்பட்டதுக்காய் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த புதிய வருஷத்துக்குள்ள எங்களை நடத்தி கொண்டு வந்திருக்கிறேன், நன்றி அப்பா. அல்லேலூயா. பழவைகள்லாம் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதென்ன புதிதாக்குகிற தேவன் ஆண்டவரே அப்பா. நீர் இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன் என்று சொன்ன தேவனே அப்பா, நீர் புதிய காரியத்தை செய்கிறதுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்கள் வாழ்க்கையில நீர் அப்படியே செயல்படுத்த போகிற கிருபைக்காய் நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளில் ஆண்டவரே எங்களுக்கு விரோதமாக செயல்படுகிற எல்லாம் சத்துருவின் கிரியைகளை நசனாக இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே கடிந்து துரத்தி அப்புறப்படுத்துகிறேன். அல்லேலூயா அப்பா. காலை தோறும் உம்முடைய கிருபைகள் புதிதாக இருக்கிறது என்று சொல்லிக்கிறார் ஆண்டவரே.
உம்முடைய புதிய கிருபையினாலே எங்களை நிரப்பி வழிநடத்தி ஆசீர்வதிங்கப்பா. நீர் அப்படியே சேர்க்கத்துக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்களே முற்றிலுமாக தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம். உம்முடைய நாமம் ஒன்றே மகிமைப்படட்டும் ஆண்டவரே. ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டு பார்த்து கொண்டு ஒவ்வொரு நீர் அப்படியாக ஆசீர்வதிக்க கிருபைக்காய் ஸ்தோத்திரம். குடும்பங்களே ஆண்டவரே, வேலை ஸ்தலங்களே ஆண்டவரே, அப்பா உறவு மத்தியிலே அப்பா எல்லா சூழ்நிலை எல்லா இடத்துலையும் ஆண்டவரே நாங்கள் உமக்கென்று சாட்சியாக எழும்பி பிரகாசிக்க நீ கிருபை பாராட்டுகிறதுக்காய் நன்றி செலுத்துங்க. நீர் அப்படியே செய்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்க நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.